சிவதாண்டவம், நடராஜர் இருக்கார் இல்லைங்களா, தில்லை நடராஜர், தில்லை பெருமானுடைய சிவதாண்டவம். அதில் சிவதாண்டவத்தை பற்றியும் அதுலேருந்து வந்துட்டு பார்த்திங்கன்னா நடராஜருடைய தியானம், இப்போ பகவான் ஓஷோவுடைய நடராஜர் தியானத்தை பற்றியும் இதில் என்ன வந்துட்டு இருக்குது அப்படின்னு வந்துட்டு என்ன வேறுபாடுகள் இருக்குது, எப்படி வந்து நடனத்தை வந்துட்டு எப்படி தியானமாக வந்துட்டு கொண்டு வந்தார், ஏன் வந்து நடனத்தை வந்து தியானமாக வந்துட்டு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு வினாவுக்காக வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன பகவானுடைய இதில் ஓஷோவுடைய இதுலேருந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்துட்டு பார்த்திங்கன்னா, சிவதாண்டவம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்துட்டு ஆடக்கூடியது சிவதாண்டவம். பரதநாட்டியம் வந்துட்டு இருக்குங்களா, நம்ம நாட்டிய கலையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பரதம் அப்படின்னு வந்துட்டு சொல்லக்கூடியது நூற்றி எட்டு கரணங்கள் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. முத்ராஸ்லாம் வந்துட்டு போட்டு நடனங்கள் வந்துட்டு பரதநாட்டியம் வந்துட்டு ஆடுறது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆண் வந்துட்டு ஆடனா தாண்டவம், அதுதான் தாண்டவம் ஆடுறாரு வந்துட்டு பார்த்திங்கன்னா. நீங்கள் வந்துட்டு பார்த்துருப்பீங்க திருவிழா தாண்டவம்லாம் காலில் அவர் காலை தூக்கி ஆடிய நடனங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. சக்தி வந்துட்டு கோவித்து கொண்டு போன வரலாறுகள் எல்லாமே எல்லாத்துக்குமே வந்துட்டு நமக்கு இன்றைக்கி தெரிஞ்ச விஷயம்தான். அதில் நடராஜருடைய இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த இருவாச்சி அப்படின்னு இருக்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஓம் அப்படி ஓம்கார தத்துவத்தை குறிக்கக்கூடியதாகவும், உடுக்கையில் வந்து சவுண்டு சப்தம் ஒலி அப்படிங்கிற சப்தம் லைட்டு அப்படின்ற ஒரு விஷயமாகவும் வந்துட்டு அதில் வந்துட்டு குறிக்கும். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பஞ்சாச்சரங்களை வந்துட்டு குறிக்கக்கூடிய விஷயங்களாகவும் வந்துட்டு, அதாவது சிகாரம் மகாரம் மகாரம் யகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூத சக்திகளை வந்துட்டு கு குறிக்கக்கூடியதும், ஆக்கல் அழித்தல் மறைத்தல் காத்தல் இந்த மாதிரியான விஷயங்களை அதில் வந்துட்டு போற்றப்படக்கூடிய விஷயங்களாகவும் அதில் நடராஜருடைய தத்துவத்தில் வந்துட்டு இருக்கும். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஞான நடனம், ஊன நடனம், ஆனந்த நடனம், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பிறப்பறுக்கும் பெருநடனம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பிறப்பு, அதாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா பிறப்பை அறுக்கக்கூடிய நடனம்னு வந்துட்டு இருக்கிறது நடராஜரோட இதில் தான். அதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பாத அவருடைய அதுதான் அந்த பிரதோஷ காலத்தில் இருக்கக்கூடியதில் எல்லா கோவில்களிலும் நடை சாத்தப்பட்டு பிரதோஷ கால கொம்பின் ந நந்தியம்பெருமானின் கொம்பின் நடுவில் வந்துட்டு அந்த நடனத்தை பார்க்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்துட்டு அந்த நடனத்தை காண எப்பப்பா நீ ஆடுவ அந்த நடனத்தை அப்படின்னு அதை பார்க்கறதுக்கு வந்துட்டு அதை கண் கோடி வந்துட்டு தவம் இருப்பார்களாம். அதுக்காக தான் அவருடைய நடனத்தை கா காட்டுறதுக்காக வந்துட்டு அவ்வளோ பெரிய விஷயமா வந்துட்டு இருக்குமா. இதில் ஒரு முறை வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் ஒரு சின்ன கதை கூட வந்துட்டு இருக்கும். நம்ம பார்வதி தேவி வந்துட்டு பார்த்திங்கன்னா வராங்களே, கைலாயத்திற்கு எல்லா ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் வராங்க, அவங்களுக்காக ஒரு நல்ல ஒரு தங்குவதற்கு வசதியாக ஒரு மாளிகைகள் வந்துட்டு செய்ய வேணும், கட்டிடணும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. சரி, அழகாக வந்துட்டு கட்டுறாங்க. கட்டிட்ட உடனே அதில் வந்துட்டு பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக பிரமிப்பாக வந்துட்டு இருக்குது. உடனே வந்துட்டு பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்க, நாரதர் அந்த பக்கமாக வரும்போது வந்துட்டு பார்த்துட்டு அடடா இது வந்துட்டு சனி பகவானுக்கு வந்துட்டு தெரிஞ்சுன்னா அவர் இடிச்சிருவார் அழிச்சிருவாரு சொல்கிறாரு. உடனே பார்வதி தேவி பறிஞ்சிட்டு போயிட்டு ஐயோ இது மாதிரி தெரியாமல் இதுங்கிறாங்க, நீங்கள் போய் அவர்கிட்ட வந்துட்டு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து நாங்கள் போயிட்டு உடுக்கையை வந்துட்டு நான் அடித்தேன், இல்லைன்னா நம்மளே இடிச்சிடலாம், அவர் வந்துட்டு இடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஒத்துக்கலை அப்படின்னா நம்ம இடிச்சிடலாம், அவர் சரி அப்படின்னு சொல்லிட்டா விட்டுருங்க, இல்லை இடிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு கதை. அதுக்கப்புறம் இவர் வந்துட்டு போகிறாரு. போனோன்னே சனி பகவான் ஐயோ பகவானே நீங்கள் எதுக்கு என்ன தெரியும் சொல்லியிருந்தால் நானே வந்திருப்பேனே அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. இல்லை இல்லை இது மாதிரி நாங்கள் ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்கோம், இது மாதிரி அதை நீ இடிச்சிடாத அப்படின்னு சொன்னால் சரி பகவானே அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்வதி கிட்ட வந்து சொல்லிப்பார், நான் வந்து உடுக்க அடித்தேன்னா அவர் ஒத்துக்கலன்னு அர்த்தம், நீ இடிச்சிரு அப்படிம்பாரு. நான் உடுக்க அடித்தேன்னா நீ வந்துட்டு இடிச்சிரு, அவர் ஒத்துக்கலன்னு அர்த்தம், உடுக்க அடிக்காமல் இருந்தால் நான் வந்துட்டேன்னா நீ இடிக்காத அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். உடனே என்ன என்ன பண்ணிடுவாங்க, இவர் வந்துட்டு சரி பகவானே நான்லாம் இடிக்கல, நீங்கள் பரம்பொருள் கட்டினதை நான் போய் எப்படி இடிக்க முடியும், நான் இடிக்கல பகவானே, இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க, எனக்காக ஒரே ஒரு ஆனந்த தாண்டவம் நடனம் மட்டும் ஆடுங்க அப்படின்னு வந்துட்டு பணிவாக வந்துட்டு சனி பகவான் கேட்கும்போது அவர் வந்துட்டு பகவான் வந்துட்டு நடனம் ஆடும்போது வந்து உடுக்க சவுண்ட் அடிச்சிடும். அடிச்சிட்டோம்னா பார்வதி தேவி இடிச்சிருவாங்களாம் அந்த இதை. அவர் இவர் வந்துட்டு பார்க்கும்போது ஐயோ நீங்கள் தானே உடுக்க அடிச்சிங்க, ஆஹா அது மாதிரி எது போல் வந்துட்டு நடக்கும் அந்த மாதிரி பிறவியை வந்துட்டு அறுக்கக்கூடிய ஒரு நடனம் தான் இதில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இப்போது பகவான் osho வந்துட்டு என்ன வந்துட்டு அதில் நடராஜர் அப்படின்னு ஒரு ஓஷோவின் நடராஜர் தியானம் அப்படின்னு வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு அழகாக வந்துட்டு குட்ஜியப் குட்ஜியப் அப்படின்ற ஒரு ஞானி வந்துட்டு சொல்கிறாரு. அதாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஒரு கண்ணாடி இருக்குது, இல்லை ஒரு பாட்டிலுக்குள்ளார இந்த மாதிரி கல் இருக்குது இல்லைங்களா, கூழாங்கற்களை வந்து நீங்கள் அதுக்குள்ளே பாட்டிலில் நீங்கள் குழி போட்டுட்டு அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இப்படி இப்படி இப்படின்னு குலுக்கும் போது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த கல்லினுடைய பார்த்திங்கன்னா நடுவில் இருக்கிறது மேலேயும் கீழே இருக்கிறது மேலே இருக்கிறது கீழேயும் இந்த மாதிரி எல்லாமே கலந்து கலந்து வந்துட்டு போயிருக்கும். நம்ம நடனம் ஆடும்போதும் இது போல். அதாவது என்னென்னா ஆணவம் வந்துட்டு கலந்து போய் நிற்கும், ஆணவம் வந்து கலந்து விடும், நான் உடல் இல்லை மனம் இல்லை எல்லாமே வந்துட்டு அப்படி நிற்கும். இதுதான் பகவான் osho வந்துட்டு எப்படி எடுத்தாருன்னு தெரியலைங்க. ஆனால் ஞானி அப்படின்னா இன்னும் இந்த மனித குல சமுதாயத்திற்கு அவர் தன்னையே அர்ப்பணித்து கொண்ட ப பகவான் தான் மக osho மகா குரு. அதை வந்துட்டு அணு அணுவாக ரசித்து அதை உணர்ந்து கொண்டால் மட்டுமே அவருடைய அன்பு வந்துட்டு புரிந்து கொள்ள முடியும். அப்படி ஒரு நடனத்தை வந்துட்டு வடிவமைச்சு கொடுத்தாரு. அப்படி ஒரு நாற்பது நிமிஷம் அப்படி வந்துட்டு அப்படியே நடனம், அந்த மியூசிக்கை அந்த அந்த இசையை ஒலிக்க விட்டுட்டு அப்படி நீங்கள் நின்னீங்கனாலே போதும், அப்படியே நடனம் அப்படியே தானாக உங்களால் அப்படி மெய் மறந்து அப்படி நடனம் வந்துட்டு நீங்களாம் ஆடுவீங்க. பாடி தானாக ஆடும் ஆடும். அதுக்கப்புறம் வந்து இருபது நிமிடம் அப்படியே வந்துட்டு அமைதியாக வந்துட்டு இருக்கும்போது அதில் உணர உணர முடியும் இங்கே இங்கே என்னென்ன நடக்குது, உடம்புல வந்துட்டு எப்படி வந்துட்டு எங்கெங்கே உடம்பு இருக்கா இல்லையா, எங்கேயோ இருக்கமா, எங்கேயோ போயிட்டு வந்தோமா அப்படின்ற ஒரு உணர்வுகள் எல்லாம். ஏன்னா இதை சொல்ல வெளியில் வந்துட்டு இதை வந்துட்டு சொல்ல முடியாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு உடலுக்கு ஏற்றவாறு அந்த நடனம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய மனநிலைக்கும் ஒவ்வொரு மனிதனின் உடல்நிலைக்கும் ஏற்றவாறு தியானம் வந்துட்டு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் ஒவ்வொரு விஷயமாக புது புது விஷயங்களாக வந்துட்டு தோன்றும் அந்த நடனம்.